தாழ்மை உள்ள அந்த ராஜா எங்க வர்றாருன்னா கழுதை மீது. ஒரு ராஜா குதிரையின் மீது வருகிறார் என்றால் அவர் போருக்காக வருகிறார். ஒரு ராஜா கழுதையின் மீது வருகிறார் என்றால் சமாதானத்திற்காக வருகின்றார். அவர் சமாதான பிரபுவாக நம்முடைய வீட்டிற்கு வருகின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து கழுதையின் மீது பவனி வருவதற்கு 550 வருடத்திற்கு முன்பதாக தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்ட வசனத்தை கேளுங்கள். சகரியா 9வது அதிகாரம் 9வது வசனம். சீயோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே கம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார். அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாக மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். பாருங்க, நாம கம்பீரித்து களி கூற வேண்டும். சீயோன் குமாரத்தியே மிகவும் களி கூறு. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து அதே வசனத்தை சொல்லுகிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை மாறாதது. 550 வருடமானாலும் அது நிறைவேறத்தக்க நேரத்திலே நிறைவேறும். உங்களுக்கு பல வாக்குத்தத்தங்களை கடவுள் கொடுத்திருப்பார். அதற்கான ஒரு அறிகுறி கூட நமக்கு தெரியாது. ஆண்டவரே, நீங்க சொன்னதுக்கும் நடக்கிறதுக்கும் ஒரு அறிகுறியுமே இல்லையே என்று நீங்கள் கவலைப்படுகிறதுனாலே ஒரு முழமும் கூட்ட போகிறதில்லை. இப்போது ஆண்டவர் சொல்கிறார், சீயோன் குமாரத்தியே நீ மகிழ்ந்து களிக்கூறு, கம்பீரித்து, ஏனென்றால் உன் ராஜா, நம்முடைய ராஜா, நம்முடைய ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து எப்படியாம் அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும். அவர் நீதி உள்ளவர். அநீதியின் காலகட்டத்திலே நீதியை நிலைநாட்டுகின்றவர். அநியாயம் பண்றாங்க எனக்கு எதிராக, நீங்க கவலைப்பட வேணாம். நீதி உள்ளவர் உங்கள் ராஜா வருகிறார். உங்கள் வீட்டிற்கு, உங்கள் உள்ளத்திற்கு, உங்கள் இடத்திற்கு வருகின்றார். இரண்டாவது, அவர் ரட்சிக்கிறவர், பாவத்திலிருந்து மீட்கின்றவர். பாவ சேற்றுல ரொம்ப தூரம் போயிட்டு ஆண்டவர் இல்ல, எனக்கு ரொம்ப தூரம்னே இல்ல, இங்கே வா என்று உளையான சேற்றிலிருந்து ரட்சிக்கின்றவர். தாழ்மை உள்ளவர். தாழ்மை உள்ள அந்த ராஜா எங்க வர்றாருன்னா கழுதை மீது. ஒரு ராஜா குதிரையின் மீது வருகிறார் என்றால் அவர் போருக்காக வருகிறார்.
ஒரு ராஜா கழுதையின் மீது வருகிறார் என்றால் சமாதானத்திற்காக வருகின்றார். அவர் சமாதான பிரபுவாக நம்முடைய வீட்டிற்கு வருகின்றார். இன்றைக்கு உங்களுடைய உள்ளத்திலே சமாதானம் இல்லாம ஏதோ தொலைத்ததை போலவே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே, ஆனால் அவர் தாழ்மையுள்ளவர், சமாதான பிரபு உங்கள் உள்ளத்திலே வருகின்றார். அவர் உங்கள் ராஜா. அவர் தாழ்மையுள்ளவர் மாத்திரமல்ல, ரட்சிக்கிறவர். ஆண்டவர் ரட்சிக்கிறவர் மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு நீதி செய்கின்றவர். இந்த ஒரு நிச்சயத்தோடு அன்றைக்கு எப்படி 550 வருடத்துக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்னார்களோ, அந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலும் வர வேண்டும் என்று ஒப்புவித்து தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய உள்ளத்திலே நீர் வாரும், நீதியை நிலைநாட்டும், ரட்சித்து நாங்கள் தாழ்மையோடு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள இயேசுவின் மூலமே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.